எப்பா, இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சாலே எல்லார் வீட்லேயும் வெடி போட ஆரம்பிச்சிருந்தாங்க என்னப்பா?
என்னம்மா? கிறிஸ்மஸ்னாலே ஜெகஜோதி தானப்பா.
எனக்கும் தாட்டி வெடி வாங்கி தாங்கப்பா.
கண்டிப்பாக வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு 20,000க்கு வாங்கி தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
20,000 தானே, கண்டிப்பாக வாங்கி தரேன். கிறிஸ்மஸை ஜெகஜோதியாக கொண்டாடிடுவோம். வெடி இல்லாத கிறிஸ்மஸ்ன்னா கிறிஸ்மஸா? சும்மா ஜெகஜோதியாக கலக்கிடுவோம்.
சரி, தேங்க்யூப்பா.
Praise Lord தம்பி.
Praise the Lord அண்ணே. அண்ணா என்ன இந்த பக்கம்?
அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போல வந்தேன். ஆமாம், நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏய் குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்னு சொல்லு.
சரி சரி சரி. ஆமாம், நீங்கள் எங்கே தூரமாக போயிட்டு வரீங்க?
டிசம்பர் மாதம் வந்துருச்சு இல்லை அண்ணா, கிறிஸ்மஸ் மாதம் வேற. அதான் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து ஃபேமிலியாக ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தோம்.
ஆமாம் தம்பி, உங்கள் ரிலேஷன் ஒருத்தர் கேன்சரில் கஷ்டப்பட்டான்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்காங்க?
சாரிண்ணே, சொல்ல மறந்துட்டேன். அவர் ஏசப்பாவோட கிருபையில் நல்லா குணமாயிட்டார்.
என்ன எனக்கு சொல்ல வேண்டாமா? நான் இன்னும் ஒருக்கா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தம்பி, உனக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா?
அங்கிள், எனக்கு 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துருக்காங்க. அவளுக்கு 30,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க.
என்னம்மா 30,000 எடுத்துருக்கீங்களா?
ஆமாம் அண்ணே, நான் என்னென்ன பண்ணுறது, பிள்ளை ஆசைப்பட்ட 30,000 ரூபாய் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அதுதான் வேணும்ட்டா. அவங்க அப்பா செல்லம் வேற கேட்கவா வேணும். சரி, காசை பார்க்க முடியாது, அதான் 30,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டோம்.
கிறிஸ்துமஸ்க்கு ட்ரெஸ்ஸு தேவைதான், 30,000. சரி தம்பி, வரட்டுமா? அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ். வரட்டுமாடா?
சரிண்ணே, பார்க்கலாம்.
Hi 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 hi.
என்ன விஜய் தம்பி, ஆடு மேய்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, நமக்கு இந்த மாதம் பண்டிகை வருது. ஆடு கிலோ 1000 ரூபா சொல்கிறானே. இதே இது நம்மளே ஆடை வெட்டி சாப்பிட்டோம்னா திருப்தியாக சாப்பிட்றலாம். அதுவும் போக அண்ணன் வீட்டுக்கும் தங்கச்சி வீட்டுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் பார்த்தீங்களா? அதான் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டோம்னே.
சூப்பர் சூப்பர், அருமை.
அண்ணே எதுவும் தப்பாண்ணே?
தப்பெல்லாம் கிடையாது. கிறிஸ்துமஸ் உங்கள் சர்ச்சில் எத்தனை மணிக்கு ஆராதனை?
கிறிஸ்மஸ் ஆராதனை காலையில் 4 மணிக்குண்ணே. ஒய்ஃபு பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக போயிடுவாங்கண்ணே. நான் போனாலும் போவேன், டயர்டாக இருந்தால் போக முடியாது. அதுவும் போக காலையில் 8 மணிக்கெல்லாம் ஆடு வெட்டுறதுக்கு ஆள் கூட்டு வரணும். வந்தால் தான் மத்தியானத்துக்குள்ளே சமையல் முடிக்க முடியும்.
சரி தம்பி, பார்க்கலாம், வரட்டுமா?
சரிண்ணே, பார்ப்போம்ண்ணே. Hi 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 பா பா ஹாய்.
ஏய் மணி, வேடிக்கை பார்க்காம வேலையை கரெக்டாக செய் மணி.
சும்மா இருடா, இன்ஜினியரே சும்மா இருக்காரு, உனக்கு சும்மா இருக்க முடியாது.
சரி சரி, கொஞ்ச நேரத்தில் டீ வந்துடும், அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிருப்பா.
சரி, உங்களுக்கு பண்டியெல்லாம் வருதாம?
பண்டியலா? அது வரும் போகும்பா.
என்ன வரும் போகுமா? ஏதாவது கவனிப்புண்டா பண்டியலுக்கு?
என்னப்பா செய்யணும் உனக்கு? சொல்லப்பா, செஞ்சிருவான்.
நம்ம நீதான் கேட்போம், வேற என்ன?
<laughs> எப்பா உனக்கு என்ன வேணுமோ கவனிச்சிருவோம்ப்பா. பண்டிகையில் அன்னைக்கு மதியம் ராஜேஷ் தோட்டத்தில் வச்சு வெயிட்டாக உன்னை கவனிச்சிருவோம், சரியா? தீபாவளிக்கு நீ செஞ்சதை விட பெஸ்ட்டாக உனக்கு கவனிச்சிருவோம், சரியாப்பா?
சரி.
ஆனால் ஒரு விஷயம், இந்த ரகசியம் உனக்கு எனக்குள்ளே இருக்கட்டும், சர்ச்சுக்கு தெரிஞ்சிடாமப்பா, பிறகு கேவலமாக போயிடும்.
சரிப்பா.
முதலாளி உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தந்துடுறேன், சரியா?
முதலாளியா? பிச்சு விடுவோம் பிச்சு. முதலாளி அம்லா முதலாளி
பார்ட்டி வேணுமா வேண்டாமா?
வேணும் முதலாளி.
அப்போ நான் தான் முதலாளி.
சரி முதலாளி.
எப்பா வேலையே பாருங்கப்பா. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? கதை பேசிகிட்டு இருக்கீங்க. வந்தது 10 மணிக்கு, 9 மணிக்கு வர சொன்னா வந்ததே லேட்டு. வேலையை பாருங்கப்பா, சீக்கிரம் வந்து.
ம் ம்.
அண்ணாச்சி வாங்க.
ஆ வாங்க பால்ராஜ் அண்ணாச்சி, இன்னைக்கு எங்கே வேலை?
நம்ம வயக்காட்டில் தான்.
அப்படியா? சரி, வேலை நல்லபடியாக நடக்கா?
ஆமாம் ஆமாம், நடக்க அண்ணாச்சி.
கிறிஸ்மஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ட்ரெஸ்ஸு, வாட்சு, ஷூ எல்லாம் வாங்கிட்டாங்க. எனக்கு தான் எதுவுமே வாங்கலை.
ஏய் தம்பி, நீ ஜோயல் தானே?
ஆ ஆமாம் அங்கிள்.
உட்காரு உட்காரு. என்னடா ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அங்கிள், சும்மா தான்.
இல்லை ஜோயல், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ கவலை இருக்குது. என்னப்பா சொல்லு சும்மா.
டிசம்பர் மாதம் வந்துட்டு கிறிஸ்மஸ் நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் எனக்கு புது ட்ரெஸ்ஸோ பட்டாசோ எதுவுமே கிடைக்கல. எங்கள் அப்பா அம்மா வேறு ரொம்ப ஏழை, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் ஏசப்பா எங்களை மட்டும் இப்படி வச்சுருக்காங்கன்னே தெரில.
இதான் உன் பிரச்சனையா தம்பி? Very simple. முதல்ல கிறிஸ்மஸ்னால் என்னென்னு புரிஞ்சுக்க. உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து ரட்சிக்கிற ரட்சகருடைய பிறந்த நாள் தான் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்னு உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, விலை உயர்ந்த ட்ரெஸ் போடுறது, அப்புறம் நல்லா மட்டன் சாப்பிட்றது, அப்புறம் வெடி போடுறது, அப்புறம் சீரியல் பல்பு அந்த மாதிரிலாம் போடுறது, இதுதான் கிறிஸ்மஸ் நினைக்கிறாங்க. ஏன் ஒரு சிலர் குடிக்கிறது கூட கிறிஸ்மஸ் நினைக்கிறாங்க. கிறிஸ்மஸ் ஒரு பரிசுத்தமான நாள். சரி, இப்போ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
யாரெல்லாம் இருக்கா?
கவின், ஜெஃபின்.
இருக்காங்களா?
ஆமாம்.
இந்த ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள்னா என்ன செய்வ?
அவனுக்கு கிஃப்ட்டு வாங்கிட்டு போவேன்.
கிஃப்ட் வாங்கிட்டு போவேன். கரெக்டாக சொல்லிட்டேன். என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போவேன் உனக்கு?
அவனுக்கு ரொம்ப பிடிச்சது எதுவோ அதை அவனுக்கு கிஃப்டாக வாங்கிட்டு போவேன்.
கரெக்டாக சொன்னேன், ரொம்ப பிடிச்சது நீ வாங்கிட்டு போவேன். அப்போ ஏசப்பாவுக்கு பர்த்டேனா என்ன செய்யணும்?
அவருக்கு ரொம்ப பிடிச்சதை வாங்கிட்டு போகணும்.
கரெக்ட். ஏசப்பாவுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா?
Watch, teddy bear.
ஏய்,
Pen pencil
போடா.
தெரிலையே, நீங்களே சொல்லிடுங்க அங்கிள்.
நான் சொன்ன உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். உனக்கு ஜீசஸுக்கு ஒன்றைத்தான் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், ஏசப்பாவுக்கு ஒன்றைத்தான் ரொம்ப பிடிக்கும். பைபிள் வாசிக்கிற பழக்கம் இருக்கா உனக்கு?
ஆமாம் அங்கிள், வாசிப்பேன்.
வாசிப்பியா?
ம்.
அந்த பைபிளில் நீதிமொழி ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் 23வது அதிகாரம் 26வது வசனம் இப்படி சொல்லுது. என்னென்னா, மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. இருதயத்தை எப்படி கொடுக்க முடியும்?
ஆமாம், எப்படி எடுத்து கொடுக்க முடியும்?
வெரி சிம்பிள், நம்மளையே கொடுக்கணும்.
ஓ.
கிறிஸ்மஸ்னால் கிறிஸ்மஸ் கிஃப்டாக நீ ஒன்னையே ஆண்டவர் கொடுத்துடணும். இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால் கஷ்டப்பட்டவங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்குறோம், அது ரொம்ப முக்கியம். ஆனால் அதை விட மேலா நீ ஒன்று ஆண்டவருக்கு கிஃப்டாக கொடுக்கணும். இப்போ புரிஞ்சுக்கிட்டியா?
ம்.
என்ன புரிஞ்சுக்கிட்ட?
நான் தான் ஏசப்பாவோட பெரிய கிஃப்ட்.
கரெக்ட், கிஃப்ட்டு. சரி, இப்போ நீ ஏசப்பாக்கு நீ கிஃப்டாக கொடுத்துட்ட. அங்கிள் உனக்கு கிஃப்ட் தரப்போகிறேன். ட்ரெஸ் வாங்கி தரப்போகிறேன், கேக் வாங்கி தரப்போகிறேன், ஸ்வீட் வாங்கி தரப்போகிறேன். உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி தரப்போகிறேன். கிறிஸ்மஸ்க்கு அங்கிள் உனக்கு வாங்கி தரப்போகிறேன். உங்கள் அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத.
ரொம்ப thanks uncle.
இப்போ சந்தோஷமாக இருக்கிறியா?
ம்.
இனிமேல் நீ கவலைப்படுவியா?
ம்.
இனிமேல் சந்தோஷமாக இருக்கணும். ஓகேயா?
ம்.
பாய்.
Bye uncle. இந்த கிறிஸ்மஸ்க்கு நான் தான் ஏசப்பாவோட கிஃப்ட்.